சிறுநீர் வந்து சரியான அளவில் கழியாமல் இருக்கிறது. பல நேரங்களில் ஏதாவது ஒரு நோய் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து ஒரு நாளைக்கு போக வேண்டிய யூரினோட அளவு குறைந்திருக்கிறது அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரிய வரும். ஒரு நாளைக்கு நமக்கு வந்து குறைந்தபட்சம் நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு 2.5 லிட்டர் 3 லிட்டர் தண்ணீர் குடிக்கிறோன்னா ஒரு 2 லிட்டர் சிறுநீர் வந்து நமக்கு கழியணும். அப்படின்னா தான் வந்து அது வந்து ஒரு உடல் ஆரோக்கியமான உடலாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்படி இல்லாமல் ரொம்ப குறைந்த அளவில் தான் சிறுநீர் போய்கிட்டே இருக்குது அப்படின்னா அது நிச்சயமாக உடலினுடைய இயங்கியலில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஃபிசியலாஜிக்கலாக நமக்கு ஏதோ எல்லாம் நல்லா நடக்கலை, வேறு ஏதோ ஒரு தவறு நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளலாம். எப்போ வந்து சிறுநீர் வர்ற அளவு குறையுது, என்ன காரணத்தினால குறையுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சாதான் நம்ம வந்து அதற்கான பின்னணி காரணங்கள் என்னவோ அதை வாழ்வியலில் எப்படி மாற்றலாம் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். இப்போ சாதாரணமாக நல்ல கோடைக்காலம், வெயிலில் வந்து நம்ம நிறைய அலைஞ்சு திரிஞ்சு வேலை செய்கிறோம். அப்போ வேர்த்து ஊற்றுது அப்படின்னா உடலில் நம்ம சாப்பிட்ட உணவின் மூலமாகவும் உடலில் இருக்கக்கூடிய நீர்த்துவம் வந்து வேர்வையிலே நிறைய கழிஞ்சிரும். அப்போ இயல்பாக சிறுநீரினுடைய அளவு அடர்வுத்தன்மை அதிகமாகிறதும் கொஞ்சம் அளவு குறையிறதும் ரொம்ப இயல்பான விஷயம். அதை வந்து நம்ம வந்து ஒரு நோய் நிலையாக பார்க்க வேண்டியதில்லை. அப்போது சாதாரணமாக கோடை காலத்தில் வந்து நீர் சுருக்கு வர்றது, நீர் அருகல்பாங்க, குறைவாக போகிறது, கொஞ்சம் அடர்வோட எரிச்சல், லேசான ஒரு எரிச்சல் கூடுதலாக இருக்கிறதெல்லாம் அந்த கோடையினுடைய வெம்மையினால் நீர்த்துவம் குறைஞ்சு சிறுநீரினுடைய காரத்தன்மை அமிலத்தன்மையினுடைய அடர்வுகள் வந்து மாறுபடுறதுனால ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அது வந்து நம்ம ஃபிசியலாஜிக்கலாக எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லாமல் ஒரு அவ்வளோ கோடை இல்லை, இல்லைன்னா கோடை காலத்துலேயும் நான் ரொம்ப வெயிலில் அலையலை, ஆனாலும் அளவு குறைவாகத்தான் வருது அப்படின்னா நிச்சயமாக நம்ம வேறு என்ன காரணம் இருக்குங்கிறத தேடணும். இதில் ஏதாவது அடைப்பு இருக்கா? முதல் விஷயம் நம்ம என்ன யோசிக்க வேண்டியது அப்படின்னா சிறுநீர் வர்ற பாதையில் ஏதாவது அடைப்பு இருக்கா? குறிப்பாக ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா ஒரு 50 வயதுக்கு மேலே 55 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு ஆணுக்கு நல்ல யூரின் போகலை, யூரின் போனாலும் அளவு குறைவாக போகிற மாதிரி இருக்குது, யூரின் போகிறதுக்காக போய் நம்ம கழிப்பறையில் நிற்கும்போது நல்ல உடனடியாக ஃபோர்ஸாக வராமல் கொஞ்ச நேரம் வந்து சிறுநீர் வர்ற ஒரு உந்துதல் உணர்வு மனதில் இருக்கும், ஆனால் சிறுநீர் வெளியே வராது. சில மணி துளிகள் நிற்பாங்க, ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் நின்னதுக்கு அப்புறம்தான் கொஞ்சம் கொஞ்சமாக யூரின் வர்ற தன்மையை வந்து பார்க்கலாம். அப்படி ஒரு வேளை இருந்ததுன்னா முதல்ல யோசிக்க வேண்டியது அந்த யூரினரி பாதையில் வரக்கூடிய ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட்டாக இருக்குமா? தமிழில் சதை அடைப்பு அப்படிம்பாங்க. ஆண்களுக்கு மட்டும் சிறுநீர் பைக்கு கீழே ஒரு சின்ன ஒரு வாதாங்கொட்டை சைஸில் வந்து ஒரு சின்ன கிளாண்ட் இருக்குது, அதுக்கு பேர் ப்ராஸ்டேட் கிளாண்ட் அப்படிம்பாங்க. அந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் வந்து அதுதான் விந்தை வந்து ஆண் வந்து உடல் உறவில் விந்தை பீச்சி அடிப்பதற்கு அதை பிழிந்து விடுவதற்கான ஒரு உறுப்பு அப்படின்னு சொல்லலாம். அதிலிருந்து வரக்கூடிய ஒரு திரவமும் சேர்ந்து தான் விந்துக்குள்ளே வருது. அந்த கிளாண்ட் வந்து ஒரு 45 வயது 50 வயதை தாண்டும் பொழுது லேசான ஒரு வீக்கம் வரும். அது ஒரு சாதாரணமான விஷயம், பினைன் ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி ரொம்ப பயப்பட வேண்டியதும் இல்லை. அப்படியான அந்த பினைன் ப்ராஸ்டேட்டில் ஒரு உள்ளுக்குள்ளே அது கூடி தான் வந்து யூரித்ரா வருது. பிளாடர்லேருந்து அந்த சதை அந்த யூரித்ரா வந்து அந்த ப்ராஸ்டேட் கிளாண்டை கடந்து உள்ளே வர்றதுனால இந்த கிளாண்டில் ஏற்படக்கூடிய வீக்கம் வந்து அந்த யூரித்ரா கொஞ்சம் அழுத்த ஆரம்பிக்கும். அப்போ வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, இயல்பாக யூரின் போகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை மூளைக்கு வந்து மூளை வந்து பிளாடரை லேசாக சுருக்கிறதுக்கு ஆர்டர் கொடுக்கும். சிறுநீர் பையை லேசாக சுருக்கி உள்ளே இருக்கிற சிறுநீரை வந்து மெதுவாக வெளியே தள்ளும். ஆனால் இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த பிளாடரை லேசாக சுருக்கிறதுக்கான ஆர்டர் மூளையிலேருந்து வந்தாலும் இந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் வந்து வீக்கம் அதிகமாக இருக்கிறதுனால முழுசாக போக விடாது. அப்போ அவருக்கு வந்து உணர்வு இருக்கும், வெளியே போய் யூரின் போகணுன்னு வரும்போது உடனடியாக சிறுநீர் வராது. வர்ற சிறுநீரும் கொஞ்சம் சொட்டு சொட்டாக வர்றது, அளவு குறைவாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப காமனாக இருக்கிற ஒரு விஷயம். இதை முதல்ல சரி பண்ணணும். அப்படி இருந்ததுன்னா இன்றைக்கெல்லாம் நிறைய மருத்துவ சிகிச்சை வந்து அந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட்டை வந்து குறைப்பதற்கு, குறிப்பாக வந்து பாரம்பரிய மருத்துவமாக இருக்கட்டும் இல்லை நவீன மருத்துவமாக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே அதை சரி பண்ணுவதற்கான சிகிச்சைகள் நிறைய வந்துருச்சு. அடுத்து இன்னொரு முக்கியமான காரணம் என்ன இருக்கும் அப்படின்னா, யூரினரி ட்ராக்டில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரிக்சர் அப்படிம்பாங்க. ஸ்ட்ரிக்சருங்கிறத எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு இளநீ குடிக்கிறோம் கடையில் வந்து நம்ம ஒரு இளநீ வாங்கி குடிக்கும்போது ஸ்ட்ரா வச்சு உரியும் போது திடீர்னு அந்த ஸ்ட்ராவில் வந்து உள்பக்கம் ஒரு லேசாக வந்து நேரோ ஆயிடுச்சுன்னு வைங்க. அந்த குழாய்க்குடைய உள்பகுதி வந்து ஒரு காற்றினுடைய அழுத்தத்தினால நேரோ ஆயிடுச்சுன்னா இளநீ வராது. உறிஞ்சாலும் வந்து நடுவில் சப்பிக்கும், இளநீர் மேலே வரலைங்கப்பா. அதுக்கு காரணம் உள்ள இளநீர் இல்லாமல் இல்லை, அந்த பாதையில் ஏற்படக்கூடிய ஒரு நெருக்கம், பாதையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரிக்சர். இதே விஷயம் வந்து பிளாடர்லேருந்து சிறுநீர் நல்லா இருக்கும், மூளையிலேருந்து அந்த சிறுநீரை வெளித்தள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஆர்டரும் கிடச்சிரும். ஆனால் அந்த பிளாடர்லேருந்து யூரித்ரா வழியாக வர்ற பாதையில் ஒரு சின்ன அடைப்பு, ஸ்ட்ரிக்சருங்கிறது. அடைப்புங்கிறது சதை அடைப்பாக இருக்கிறது ப்ராஸ்டேட் கிளாண்டில் வரக்கூடிய அடைப்பு. ஸ்ட்ரிக்சராக இருக்கிறது வேறு எதுவும் உள்ள வெளியிருந்து அழுத்தாது, அதனுடைய உள் பாதையில் ஒரு எப்படி ஒரு ஸ்பீட் பிரேக்கர் ரோடில் இருக்கோ அது மாதிரி வந்து அதனுடைய யூரித்ராவினுடைய உள்பகுதியில் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி இருக்கும்போது சிறுநீர் வந்து நல்லா ஃப்ரீயாக வெளியே வராது. இந்த ஸ்ட்ரிக்சர் எப்படி ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசில் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்கும். அதை சரியாக கவனிச்சிருக்க மாட்டாங்க. அதை சரியாக கவனிக்காதனால அந்த இன்ஃபெக்ஷனில் ஏற்பட்ட உள் காயங்களில் டிஷ்யூஸ் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகி அதுக்குள்ளே வந்து அந்த பாதை தடைபடும் அளவுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சின்ன முகடு மாதிரியான பகுதி உருவாயிரும். இந்த யூரித்ரல் ஸ்ட்ரிக்சர் வந்து பெரிய தலைவலி பிடிச்ச ஒரு விஷயம். இந்த ஸ்ட்ரிக்சர் இருக்குங்கிறப்ப தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே அப்புறம் வந்து அந்த யூரின் நல்லா ஃப்ரீயாக போகாது. அந்த யூரின் வந்து போகணுங்கிற உந்துதல் இருக்கும், போய் நின்னா முழுசாக வராது. அப்புறம் இப்போ தான் யூரின் போயிட்டு வந்திருப்பாங்க, ஒரு 15 நிமிஷம் முன்னாடி நல்லா வாய்டிங் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. 20 நிமிஷத்துலேயே திரும்ப யூரின் போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும். இதுவும் வந்து சிறுநீர் அளவு குறைவாக போகிறத வந்து குறியீடு செய்யக்கூடிய ஒரு நோய். இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா வந்து சிறுநீரக பை இருக்கு இல்லையா, அந்த பிளாடர், அந்த பிளாடருடைய வால், அந்த சிறுநீரக பையனுடைய சுவர் வந்து கொஞ்சம் தடிச்சு போயிருக்கும். இதை வந்து சிஸ்டைட்டிஸ் அப்படிம்பாங்க. இதுவும் வந்து ஒரு தொற்றின் காரணமாக ஏற்பட்டிருக்கலாம். இல்லை வேறு ஏதாவது தொற்றிலேயே வந்து டியூபர்குலோசிஸ் மாதிரியான நோய்களில் வந்து இந்த யூரித்ரல் ஸ்ட்ரிக்சர், சிஸ்டைட்டிஸ்லாம் ரொம்ப காமனாக வரக்கூடிய விஷயம். பல நேரங்களில் மருத்துவர்களே அதை வந்து சரியாக கணிக்காமல் விட்டுருவாங்க. இங்கே யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையோன்னு நினைக்காம விட்டுருவாங்க. அப்போது அதனால் வந்து அந்த சிஸ்டைட்டிஸ் வரும். அந்த சிஸ்டைட்டிஸ்னாலையும் சிஸ்டைட்டிஸ் வந்துருச்சு அப்படின்னாலே அந்த சிறுநீர் பையனுடைய சுவர் தடிச்சு போயிடுறதுனால மூளை என்ன நினைக்கும் அப்படின்னா அந்த தடிமனையும் சேர்த்து கணக்கு கொண்டுட்டு, ஓஹோ சிறுநீர் பையில நிறைய சிறுநீர் சேர்ந்துருச்சு, உடனே இவன் யூரின் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்டரை கொடுக்கும். ஆனால் அங்கே உள்ள யூரின் வந்து குறைவான அளவு தான் இருக்கும். அந்த தடிப்பையும் சேர்த்து அது கணக்கிடுறதுனால இப்போ நிறைய யூரின் இருக்கிறதா நினச்சிட்டு அவனை வந்து வேகமாக நீ போய் யூரினை அவாய்ட் பண்ணுங்கிற உந்துதல் கிடைக்கும். ஆனால் அவன் அங்கே போய் சிறுநீர் கழிக்க போனால் அதில் 50 ml 75 ml 100 mlக்கு மேலே வராது. ஸோ இந்த மாதிரி பல காரணங்கள்னால, அது இன்ஃபெக்ஷனால் இருக்கலாம், ஸ்ட்ரிக்சர்னால் இருக்கலாம், ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்னால இருக்கலாம், சின்ன கற்கள் இருக்கிறதுனால இருக்கலாம். பெண்களுக்கு அவங்களுடைய கருப்பை சார்ந்த நோய்கள் இருக்கும் பொழுது ரொம்ப அந்த சிஸ்டைட்டிஸ் வர்றது, யூரித்ரல் ஸ்ட்ரிக்சர் வரக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ அந்த நோய்களினுடைய துணை நோயாக இருக்கலாம். இப்படி எந்த காரணத்தினால இந்த பாதை வந்து தடைபடுதோ அப்போ சிறுநீரினுடைய அளவு குறைவாக இருக்கும். இதை வந்து நோயினுடைய காரணத்தை தெரிஞ்சு அதை சரி பண்ணுறது தான் முதல் முக்கியமான விஷயம். ரெண்டாவது, உணவில் நல்லா இதை வந்து ஃப்ளஷ் பண்ணி வெளியே வரணும். யூரினரி ஸ்ட்ரக்சராக இருந்தாலும் சரி, இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் நல்லா வெளியே வரணும் அப்படின்னா வாழைத்தண்டை நல்லா எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழைத்தண்டை சாறாக எடுத்துக்கொள்ளலாம், வாழைத்தண்டு பொரியலாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த சொரக்காய், வெள்ளை பூசணிக்காய், நீர் காய்கறிகள், பீர்க்கங்காய், அப்புறம் யூரினரி தொற்றை நல்லா போக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து சின்ன வெங்காயம். இந்த உணவுகளை எல்லாம் நிறைய எடுத்துக்கொள்ளணும். எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நிறைய தண்ணீர் அருந்துறது. 4 to 5 லிட்டராக தண்ணீர் அருந்துறது. தலைக்கு நல்லெண்ணெய் வச்சு குளிக்கிறது. வாரத்துக்கு ஒரு நாள் தலைக்கு நல்லெண்ணெய் வச்சு குளித்தோன்னா உடலினுடைய பித்தச்சூடு குறைந்து அது மூலமாகவும் இந்த சிறுநீர் நல்லா நிறைய அளவு போகிறதுக்கு உதவியாக இருக்கும்.